நமது நன்னூல் பதிப்பகத்தின் சார்பில் இனிய மாலை வணக்கங்கள். நம்முடைய நன்னூல் பதிப்பகத்தினுடைய இந்த சென்னை புத்தக காட்சியினுடைய சிறப்பு வெளியீடாக இலங்கையிலே இருக்கக்கூடிய கவிஞர் முஜாமலா அவர்களுடைய மூன்றாவது தொகுப்பான இந்த இடைமறித்த வானம் என்கிற இந்த நூலை, கவிதை நூலை அறிமுகப்படுத்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய தினத்திலே தமிழ்நாடு அரசாங்கம் அயலக தமிழர் தினத்தை கொண்டாடி வருகிற இந்த நிலையில் ஒரு அய அயலகத்தில் வாழ்கிற ஒரு தமிழ் படைப்பாளியை அவரது படைப்பை இங்கே அறிமுகப்படுத்துவதற்காக இந்த விழாவினை நாங்கள் அறிமுகம் செய்திருக்கிறோம். கவிஞர் முஜாமலா அவர்கள் ஒரு புலம்பெயர்ந்த ஒரு இலங்கையிலே வாழக்கூடிய ஒரு சிறந்த ஒரு பெண்ணிய சார்பான கவிஞர். அவர் ஏற்கனவே மூன்று நூல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். நான்காவது நூலாக இந்த இடைமறித்த வானம் இங்கே அறிமுகப்படுத்தப்படுகிறது. இந்த தமிழ் சூழலில் தமிழ் வாசக பெருமக்களும் இந்த கவிதை தொகுப்பை ஒரு பதிவு செய்து பதிவு செய்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வை இங்கே தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் இந்த நூலை நாங்கள் இங்கே அறிமுகப்படுத்துகிறோம்.
வணக்கம். நன்னூல் பதிப்பகத்திலிருந்து வந்த இடைமறித்த வானம் முஜாமலா அவர்களுடைய, கவிஞர் முஜாமலா அவர்களுடைய மூன்றாவது தொகுப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை அறிமுக முபின் சாதிகாவோடு சேர்ந்து அறிமுகப்படுத்துறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இதுல ஆஹ் தன்னுடைய உரையிலேயே முஜாமலா குறிப்பிட்டிருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான வார்த்தைகளை குறி குறிப்பிட்டிருக்கிறாங்க. பொது புத்தியில் இருக்கும் அதை எடுத்து நாம இந்த கவிதையில கொடுக்கறது அப்படிங்கிறத ரொம்ப மிக அற்புதமா கொடுத்திருக்கிறாங்க. வலி மிகுந்த கவிதைகள் இருக்கு, பெண்ணியம் காதல் இருக்கு, பிரிவு துயர் இருக்கு. இத வாசிக்கிறப்போ எழு எழு எழுந்திருக்கிற நம்மளுடைய மன உணர்வுகள் இருக்கு இல்லையா, அது ரொம்ப மனதை பாதிக்கக்கூடியதா தான் இருக்கு, மிகவும் பாதிப்பு தரக்கூடியதா இருக்கு.
வில்லிவாக்கத்திலிருந்து வருகை தந்துள்ள திரு சத்தியமூர்த்தி அவர்கள் எங்கிருந்தாலும் புத்தக காட்சி அலுவலகத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆஹ் அந்த உடலியல் சார்ந்த கவிதைகள் இருக்கு.
எங்களுடைய மாமனார் ராம ராமானுஜம் அவர்கள் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கும் அறிவிப்பு.
உடைகள் எடுத்து நிர்வாணப்படுத்தப்பட்டு இத்தனை துன்புறுத்தப்படும் போது அந்த ஆத்மா எங்க செல்லும் அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க இல்லையா, அது மனதை வந்து பாதிக்கக்கூடியதா இருக்கு.
வில்லிவாக்கத்திலிருந்து வருகை தந்துள்ள திரு சத்தியமூர்த்தி அவர்கள்.
ஆஹ் ஒரு தூக்கு கயிறு, அதுல தூக்கு கயிறு போட்டு அவங்க இறந்தாச்சு. அந்த தூக்கு கயிறுல இருக்கிற எறும்பு ஊறி போறத பத்தி ஒரு கவிதை சொல்றாங்க. அந்த எறும்புக்கு என்ன தெரியும்? அது அது போயிட்டு இருக்கிற அந்த இறந்த பிறகு அது எதுவுமே இல்லாத இருக்கிற அது அந்த உணர்வு இருக்கு இல்லையா, ஒரு அன்பை வந்து தேடுற கதை இது இருக்குது இல்லையா. ஒவ்வொரு இடத்துலயும் உன்னை உன்னை பேரை சொல்ல முடியல, நாம ரெண்டு பேருக்கு இருக்கிற பிரியத்தை நாம சொல்ல முடியல, அதெல்லாம் அந்த அன்பை பத்தி சொல்லிட்டு போற பல கவிதைகள் இருக்கு. அந்த நாட்டில் இருக்கிறப்போ அங்கே இருக்கும் வழிகள் வந்து அதை பற்றிய பல குறிப்புகள் இருக்கு. ஆடைகள் கூட கிழிக்கப்பட்டு அம்மணமாய் கிடத்தப்பட்டிருந்தது. இனி அவளால் கற்றுக்கொள்ள முடியாது, கனவுகள் காண முடியாது, கடமைகள் ஆற்ற முடியாது. இன்னும் அவளால் பேசவோ எழுதவோ முடியாது.
எதையும் பார்க்கவோ ரசிக்கவோ பழகவோ முடியாது. இன்னமும் அதிகம் பாதிக்கப்பட்டவளை பிராண்டி ரணத்திலே ஏறி அமர்ந்தவர்கள் உயிர் வதைத்திருக்க, இதுதான் வெளியேற திமிரும் ஆத்மாவின் மிதக்கும் உயிர் கூலம் பிரியும் போதும் அந்த நிர்வாண ரேகைகள் தீண்டும் போதும் கல்லாகவா இருந்திருப்பாள். அந்த இது தலைப்பே எதுவாக இருக்கும் அப்படின்னு தான் கொடுத்திருக்கிறாங்க. தூக்கு கயிற்றின் மீது ஊர்ந்து நகரும் ஒரு எறும்பின் அதிகப்படியான கருணை எதுவாக இருக்கும்? பாருங்க, உலகம் முழுக்க மனிதர்கள் இருக்கிறாங்க, குடும்பம் இருக்குது, உறவுகள் இருக்குது, சமுதாயத்துல இருக்கிற மக்கள் இருக்கிறாங்க. யாருக்குமே கருணை இல்லை அப்படிங்கிறப்பதான் அந்த தூக்கு கயிறுல ஏறல அந்த எறும்பை பத்தி அவங்க சொல்றாங்க. தூக்கு கயிற்றின் மீது ஊர்ந்து நகரும் ஒரு எறும்பின் அதிகப்படியான கருணை எதுவாக இருக்கும்? நிமிர்ந்தும் நொறுங்கியும் அடங்கிய உயிரின் இறுதி மூச்சு பற்றியதாக இருக்குமா? தூக்கு போட்டா அப்படிதான் எலும்பு நெறியும், அது போகும். அதனுடைய இறுதி அடங்கிய உயிரின் இறுதி மூச்சு பற்றியதாக இருக்குமா? இல்லை, தனித்தலும் தவித்தலுமாய் வழியும் அதன் வழிகள் பற்றியதாக இருக்குமா? இல்லை, இளைப்பாற முடியாதபடி அழகு குலைந்த பயணம் பற்றிய பிரார்த்தனைகளாக இருக்குமா? எதுவாயினும் அதன் ஈரம் நிறைந்த பாதம் பரிமாறிக்கொண்டிருக்கும் அடிகள் நெருங்கியதொரு சிறிய அன்பை.
நன்னூல் பதிப்பகத்தின் சார்பாக இடைமறித்த வானம் என்ற முசாமலா எழுதிய, இலங்கை எழுத்தாளர் எழுதிய இந்த மூன்றாவது கவிதை தொகுப்பை அறிமுகம் செய்வதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த கவிதை தொகுப்பில் மூன்று வகையான அம்சங்கள் அதிகமாக இருக்கின்றன. அதாவது அந்த நாட்டினுடைய அடையாளம், அவர்களுக்கு அடையாளமற்றவர்கள், எனவே அடையாளம் தேடுதல் என்பது மிக முக்கியமான அம்சமாக இந்த கவிதையிலும் இருக்கிறது. அதாவது இந்த கவிதை தொகுப்பிலும் இருக்கிறது. பொதுவாக இலங்கை எழுத்தாளர்களிடம் அதிகமாக அடையாளத்தை தேடுதல் என்ற ஒரு கவனம் இருக்கும். அதை நாம் இந்த கவிதை தொகுப்பிலும் காண முடிகிறது. அடுத்தது அந்த நாட்டினுடைய யுத்தம் கொடுத்த மரணங்கள், அந்த துக்கங்கள், அவை இந்த கவிதை தொகுப்பிலும் ஒரு சாரமாக எச்சமாக மிகுந்திருக்கின்றன. அடுத்தது இந்த கவிதைகளில் எங்காவது அவர்களுடைய நாட்டிலும் சரி, அவர்களுடைய உடன் உறவுகளிலும் சரி, எங்காவது அன்பு நிலைத்திருக்குமா என்ற தேடல் அதிகமாக காணப்படுகிறது. இந்த மூன்று அம்சங்களும் இந்த கவிதை தொகுப்பில் இருக்கக்கூடிய அம்சங்களாக இருக்கின்றன. அவை என்பதால் உற்று பார்க்கும் எண்களின் உறுத்தல்கள் ஏனோ அந்த குழந்தைத்தனம் மீது அடக்க வக்கரிக்கும் ஏவல்களாய் நிலைத்திருக்க மன்னித்துக் கொள்ளுங்கள். அடையாளங்கள் என்றும் சலனப்படுத்துவதில்லை, அழுந்தி சாவதும் இல்லை. இத்தனைக்கும் அவள் போல என் போல இன்னும் சிலர் உங்கள் உலகிற்கு அப்பாலான உருவங்களாய். அதாவது எப்படி வெறும் அடையாளங்கள் என்பது இல்லாமல் உருவங்களாய் மட்டுமே இலங்கை தமிழ் வாழ் மக்கள் நமக்கு தெரிகிறார்கள். நமக்கு மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கும் அத்தனை பேருக்கும் தெரிகிறார்கள். ஒரு ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, வெறும் உருவங்களாக இலங்கை தமிழர்களாக நாம் எப்படி அடையாளப்படுத்த முடியாமல் அவர்கள் நாடிழந்து இருக்கிறார்கள் என்பதை இந்த கவிதை சொல்கிறது. அவருடைய மரணத்தை கூட ஒத்திகை பார்த்து வைத்துக் கொள்வார்கள் போல இந்த கவிதை காட்டுகிறது. ஏனென்றால் அத்தனை பேர் இருக்கும் போது ஒவ்வொருவரும் தங்களுடைய மரணம் எப்படி இருக்கும் என்று ஒத்திகை பார்த்திருப்பார்கள். அதனால் தான் இது மரணங்களின் நடுவே இத்தனை விதமான ஒத்திகைகளை இந்த கவிதை எழுதி காட்டுகிறது.